இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
மஞ்சள் என்பது எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது என்பதை சொல்ல தேவையில்லை. அது கிருமி நாசினியாக பயன்படுகிறது என்பதும் நம்மில் பலருக்கும் தெரிந்திருக்கும். இந்தியாவில் உள்ள அனைத்து உணவுகளிலும் மஞ்சள் இல்லாமல் இருக்காது. இதெல்லாம் நாம் அறிந்ததே. ஆனால் உங்களில் பலருக்கும் தெரியாத விஷயம் ஒன்றும் உள்ளது. அதுதான் மஞ்சளில் உள்ள பக்க விளைவுகள். மஞ்சள் பொடியால் ஏற்படும் பக்க விளைவுகள் பற்றி பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இத்தனை வருட காலமாக மஞ்சள் என்பது அலர்ஜியை குறைக்கும் மிகச்சிறந்த ஒரு பொருளாக தான் நாம் பார்த்துள்ளோம். சில நேரங்களில் புண் அல்லது வெட்டுக்காயங்களுக்கும் கூட அது மருந்தாக இருந்துள்ளது. இருப்பினும் அளவுக்கு அதிகமான மஞ்சள் உடல் நலத்தை சீர்குலைத்துவிடும். ஒவ்வொரு உணவிலும் மஞ்சளை சேர்ப்பதால் அது பல்வேறு பிற பிரச்சனைகளை இழுத்துவிடும். ஆராய்ச்சிகளின்படி அளவுக்கு அதிகமாக மஞ்சளை உட்கொண்டால் சருமத்தில் அரிப்பையும் வறட்சியையும் ஏற்படுத்தும். மேலும் வயிற்றின் உட்பூச்சை பாதித்து காலப்போக்கில் கேஸ்ட்ரிக் பிரச்சனைகளையும் உண்டாக்கும். இந்திய மசாலாக்கள் அலர்ஜி என்றால் மஞ்சள் பயன்படுத்துவதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். பித்தப்பையில் கற்கள் உருவாக்கத்தை மஞ்சள் அதிகரிக்க செய்யும். இதுபோக கேஸ்ட்ரோ ஈசோபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் டிசார்டர் பிரச்சனையை இன்னும் மோசமடையதான் செய்யும். ஈரல் வீக்கம் அல்லது பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் எந்த வடிவத்திலும் மஞ்சளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. பிறக்கப் போகும் குழந்தை வெள்ளையாக பிறக்க வேண்டும் என்ற ஆசையால் கர்ப்பிணி பெண்கள் பலரும் தாங்கள் குடிக்கும் பாலில் மஞ்சளை கலந்து குடிக்கின்றனர். இருப்பினும் சீக்கிரமே முதிர்ச்சியடைகிற கருப்பை சுருக்கங்கள், கருப்பை இரத்த கசிவு அல்லது வலிமிக்க கருப்பை பிடிப்பு ஏற்படும் இடபாடு மஞ்சளால் அதிகமாக உள்ளது. சர்க்கரை நோய்க்கு ஓரளவிற்கு மஞ்சள் நன்மையை செய்தாலும் கூட அதிகமாக எடுத்துக்கொண்டால் குழப்பமே நீடிக்கும். இவர்கள் ஏற்கனவே மருந்து உட்கொண்டு வந்தால் ஹைப்போகிளைசீமியா ஏற்படவும் செய்யும். சில நேரங்களில் மஞ்சளை உட்கொள்வதால் இனப்பெருக்க அமைப்பின் மீதும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக ஆண்களுக்கு அளவுக்கு அதிகமாக மஞ்சளை உட்கொண்டால் விந்தணு உற்பத்தி குறையும் என ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. யாருக்கு தங்கள் உடலில் இரும்புச்சத்து குறைபாடு உள்ளதோ அவர்களுக்கு மஞ்சளினால் கூடுதல் தாக்கம் இருக்கும். அளவுக்கு அதிகமான மஞ்சள் இரத்த உறைதல் செயல்முறையை தடுக்கும். அதனால் அறுவை சிகிச்சை மேற்கொண்டவர்களுக்கு இது மிகவும் ஆபத்தானதாய் விளங்குகிறது. அளவுக்கு அதிகமாக மஞ்சளை உட்கொண்டால் வயிற்றுக் கோளாறுகள் ஏற்படும். நோய் எதிர்ப்பு சக்தியையும் மஞ்சள் பாதிக்கும். உணவில் மஞ்சள் அதிகமாக சேர்க்கப்பட்டிருந்தால் அது குமட்டல் உணர்வை ஏற்படுத்தும். ஒற்றை தலைவலி உள்ளவர்களுக்கும் ஆபத்து மஞ்சளால் ஏற்படும். மதிய உணவிற்கு பிறகு மோசமான தலைவலி ஏற்பட்டால் அது உணவில் மஞ்சள் அதிகமாக சேர்க்கப்பட்டிருப்பதை குறிக்கும். சில நேரங்களில் புற்றுநோய் அணுக்களை எதிர்த்து கொள்ள மஞ்சள் உதவினாலும் சில நேரங்களில் எதிர்மறையாகவும் நடந்து கொள்ளும். மஞ்சளால் சிறுநீரக கற்களும் உருவாகும்.
இது போன்ற மருத்துவ குறிப்புகளை மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை Subscribe செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.